செடி நடுறதுக்கு நம்ம குழி நோண்டினா வந்து கல் அள்ளி போடுறேன். என்ன பண்ணலாம் அது?
வீடியோ எடு, வீடியோ எடு, ஃபுல்லாக.
யூடியூப்பில் போடுவோமா?
ஃபுல்லாக வீடியோ எடு முதல்ல.
எடுத்து தரேன், எடுத்து தரேன்.
எடு.
இந்த கச்சிந்தா இவன் எவ்வளோ திமிரு பார்த்தியாம்மா? ஆ, எவ்வளோ வீடியோ எடுக்கும்போது எப்படி அள்ளி போடுறா பார்த்தியா? ம். இங்கே பாருங்க, கல்லை தூக்கி போட்டு வச்சுருக்கா. இந்த குழிலையும் கல்லை தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்ணலாம் இவ்வளோ மாரி ஆளுங்களேண்ணா? ம். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தாங்க உங்கள் whistler sakthi. நான் வந்து சின்னகாப்பாங்குளத்தில் தான் எங்கள் வில்லேஜ் இருக்குது. எங்கள் வீடு சின்னகாப்பாங்குளத்தில் தான் இருக்குது. நாங்கள் வந்து கன்று இது வீட்டுக்கு வெளியில் வந்து செடி வைக்கலான்ட்டு குழி நோண்டியிருந்தேங்க. இது பூச்செடி வைக்கலான்ட்டு குழி நோண்டியிருந்தேன். இப்போ இங்கே ஒரு குழி இருக்குது பாருங்கள். இந்த குழி வீட்டு முன்னாடி குழி நோண்டியிருக்கேன்னா குழி நோண்டியிருக்காங்க. இந்த எங்கள் வீட்டு சைடில் வந்து இங்கே ஒரு குழி, அங்கே ஒரு குழி நோண்டியிருக்கேன். மொத்தம் 3 குழி நோண்டியிருந்தேன். இந்த குழியில் என்னென்னா, எங்களுக்கு பிடிக்காதவங்க ஒருத்தவங்க வந்து எங்கள் குழியில் வந்து கல்லை தூக்கி போட்டுட்டு போகிறாங்க. இது கன்று வைக்கலான்ட்டு குழி நோண்டிருக்கோம். இந்த குழியில் வந்து கல்லை தூக்கி போடுறாங்க. கன்று நடக்கூடாது அப்படி இப்படின்னு கல்லை தூக்கி போட்டு வச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ கல் கிடக்குது பாருங்கள். இந்த குழியில் எவ்வளோ கல், எவ்வளோ பாட்டில்லாம் கிடக்குது பாருங்கள். கன்று நடக்கூடாதுன்ட்டு போட்டு இதுமாரி போட்டு போகிறாங்க அந்த பொம்பளை. நேற்று இந்த மாதிரி தான் அந்த குழியில் நிறையா கல் கிடந்ததுங்க. இன்றைக்கி கன்று நல்லான்னு பார்த்தா நேற்றுக்கும் போட்டிருந்தாங்க கல். அதையும் எடுத்து எடுத்து வெளில போட்டாச்சு கல். திரும்பி இன்றைக்கி டெய்லி எடுத்து வந்து போடுறாங்க. இப்போ கன்று வச்சா கூட கண்ணை கூட அதை எடுத்துகிட்டு வந்து பிடுங்கி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து வேறு யாரும் இல்லைங்க. இந்த சின்னகாப்பாங்குளத்தில் இருக்கிற வைஸ் பிரசிடென்ட், எக்ஸ் வைஸ் பிரசிடென்ட்டோட அம்மா வசந்தா. இவங்க பேர் கச்சிந்தான்னு சொல்லுவாங்க. இவங்க அட்டூழியம் பண்ணுறாங்க. இந்த ஊர்லேயே இவங்க தான் அட்டூழியம் பண்ணிகிட்டே இருக்காங்க. எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதான் நாங்கள் மட்டும் எங்கள் வேலை உண்டு இது வந்து பார்த்துட்ருக்கோம். அட்டூழியம் பண்ணணும், அப்போ அவ்வளோ பெரிய அட்டூழியம் பண்ணுறாங்க. வந்து கண்ணு வச்சா கூட பிடுங்கி போட்டுருவாங்களாட்டுக்கு. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். ஏற்கனவே வீடு வந்து வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது கல்லை வந்து அடித்து உடச்சாங்க. கல்லை உடச்சாங்க. வீட்டு கட்டுற அந்த காணி கல்லை வந்து அடித்து உடச்சாங்க. அது வந்து போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க வந்து அவங்களும் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்கம்மான்னு சொல்லிட்டாங்க. இருந்தும் இப்போ திரும்பி திரும்பி எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க.